கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாம் ஐம்பெரும் கடமைகளின் மீது நிறுவப்பட்டுள்ளது. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் தூதர் என்ற ஏகத்துவ கொள்கைக்கு பிறகு தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் என்ற கடமைகளை செய்ய வேண்டும் என இஸ்லாம் ஒவ்வொரு முஸ்லிம்களின் மீதும் சுமத்தியுள்ளது. இதுவல்லாத இன்னும் பல்வேறு வணக்க வழிபாடுகளை பல்வேறு அவசியம் செய்தே ஆக வேண்டும் என்கிற காரியங்களையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருக்குரானிலே முஸ்லிம்களுக்கு கற்றுத்தந்திருக்கிறான். இத்தகைய கடமையான அல்லது அவசியம் செய்தே ஆக வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிற வணக்க வழிபாடுகளின் மூலம் நாம் நம் மீது சுமத்தப்பட்டிருக்கிற கடமையை நிறைவேற்றி விடுகிறோம் என்பதோடு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு வாக்களித்திருக்கிற நாளை மறுமை நாளில் சுவனத்திற்குரியவர்களாகவும் மாறுகிறோம் என்கிற மிகச் சிறப்பான அம்சம் அதன் உள்ளே அடங்கியிருக்கிறது. இதில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இத்தகைய கடமையான வணக்க வழிபாடுகள் போக நாம விரும்பி செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளையும் நமக்கு கற்றுத்தருகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அத்தகைய நாம விரும்பி செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளை சொல்லித் தருகிறார்கள். அத்தகைய வணக்க வழிபாடுகளுக்கு சுன்னத் என்றும் நஃபில்கள் என்றும் சொல்லப்படும். அந்த வணக்க வழிபாடுகளை ஒரு முஸ்லிம் மிகுந்த கவனத்தோடு சிரமம் எடுத்து தொடர்ந்து செய்து வருவாரேயானால் அவர் அல்லாஹ்விடத்தில் மகத்தான பல்வேறு கூலிகளை பெற்றுக்கொள்கிறார், பல்வேறு நன்மைகளை அடைந்து கொள்கிறார். அது தொடர்பான ஏராளமான செய்திகளை, நபிமொழிகளை நாம் ஹதீசுகளிலே பார்க்கிறோம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், எந்த ஒரு முஸ்லிம் அல்லாஹ் அவன் மீது கடமையாக்கியிருக்கின்ற வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றுவதுடன் அவராக விரும்பி தாமாக விரும்பி சுன்னத்தான மற்றும் நஃபிலான வணக்க வழிபாடுகளிலேயும் கவனம் செலுத்துவாரோ அவர் பல்வேறு வகையிலான சிறப்புகளை பெறுகிறார். அவர் ஈடுபடுகிற நஃபிலான வணக்க வழிபாடுகள் அவருக்கு பல நன்மைகளை அள்ளித் தருகிறது என்பதை பல நபிமொழிகளிலே பார்க்கிறோம். அதில் மிக குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், இந்த நஃபிலான வணக்க வழிபாடுகளின் மூலம் பல நன்மைகளை நாம் அடைந்து கொண்டாலும் அதில் மிக குறிப்பான சிறப்பான ஒரு நன்மை அல்லாஹ்வினுடைய நேசம். யாரெல்லாம் கடமையான வணக்க வழிபாடுகள் போக நஃபிலான சுன்னத்தான தாமாக விரும்பி செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிறாரோ அவர் அல்லாஹ்வின் நேசத்திற்குரியவராக மாறிவிடுகிறார். நபி அல் நாயிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொன்னதாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
ஒமா யஸாலு அப்தி யத்தகர்ரபு இலைய பின் நவாஃபில், உபரியான வணக்க வழிபாடுகளின் மூலம் எனது அடியான் என்னிடத்தில் நெருக்கம் பெற்றுக்கொண்டே இருக்கிறான். ஹத்தா உஹிப்பஹு, இறுதியாக அந்த அடியானை நான் நேசிக்க ஆரம்பித்து விடுகிறேன், அந்த அளவுக்கு நெருக்கம் பெற்று விடுகிறான். அல்லாஹ் சொன்னதாக நபிகள் நாயகம் சொல்கிறார்கள். இறுதியில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான் அதன் தொடர்ச்சியில், நான் அவனை நேசிக்க ஆரம்பிப்பதின் அடையாளமாக எந்த அளவிற்கு எனது அடியானை நான் நேசிக்க ஆரம்பிக்கிறேன் என்று சொன்னால், குன்து சம்அஹு, அவன் கேட்கின்ற செவிப்புலனாக நான் மாறிவிடுகிறேன், அவன் பார்க்கின்ற கண்களாக நான் மாறிவிடுகிறேன், அவன் பிடிக்கின்ற கைகளாக, அவன் நடக்கின்ற கால்களாக நான் ஆகிவிடுகிறேன். அந்த அளவிற்கு அந்த அடியான் என்னிடத்தில் நெருக்கம் பெற்று விடுகிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஒரு அடியான் பார்க்கின்ற கண்ணாக, ஒரு அடியான் கேட்கின்ற காதாக அல்லாஹ் மாறுகிறான் என்றால் அதனுடைய பொருள் என்ன? இந்த அடியான் செய்கின்ற அனைத்து காரியங்களும் அல்லாஹ் விரும்பக்கூடிய காரியங்களாக மாறிவிடுகிறது. இந்த அடியான் அல்லாஹ்வுடைய அருளை பெற்றதின் அடையாளமாக அவன் கேட்கின்ற எல்லா விஷயங்களும் அல்லாஹ் அனுமதித்தவைகளையே அவன் கேட்பான், அல்லாஹ்வுடைய அருளுக்குரியவைகளையே அவன் கேட்பான். அவன் பார்க்கின்ற அனைத்து விஷயங்களும் அல்லாஹ்வினுடைய அருளை பெற்றுத்தரக்கூடிய காரியங்களை மாத்திரமே அவன் பார்ப்பான். அப்படி மாறிவிடுவான். அவன் நடக்கின்ற கால்கள் எந்த செயல்களை நோக்கியெல்லாம் அவன் நடப்பானோ அவைகள் அனைத்தும் அவனுக்கு இந்த உலகத்திலேயும் நன்மை தரக்கூடியதாக, நாளை மறுமையிலையும் நன்மை தரக்கூடியதாகத்தான் இருக்கும். அல்லாஹ்வுடைய அருளை நோக்கியே அவன் நடப்பான். அவன் பிடிக்கின்ற அனைத்தும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து பல்வேறு நன்மைகளை அவனுக்கு அள்ளித்தரக்கூடியதாகவே இருக்கும். அந்த அளவிற்கு இறைவனின் நேசத்திற்குரியவனாக அந்த அடியானை மாற்றுகிறது உபரியான நஃபிலான வணக்க வழிபாடுகள் என்று நபி நாயகம் சொல்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு! கடமையான வணக்க வழிபாடுகளை செய்வதன் மூலம் நாம் அல்லாஹ்விடத்தில் நெருக்கம் பெற்றாலும் இரண்டர கலந்து விடக்கூடிய அளவிற்குண்டான நமது செயல்பாடுகள், நமது பார்வை, நமது செவிப்புலன், நமது நடை அனைத்தும் அல்லாஹ்வுடைய திருப்திக்குரியதாக நம்மை மாற்றக்கூடியது தொடர்ந்து நஃபிலான வணக்க வழிபாடுகளை செய்வதுதான். நாம விரும்பி செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் தான். ஒரு நபித்தோழர் சௌபான் என்கிற நபித்தோழர் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு அறிவுரை கேட்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, என்னை சுவனத்தில் நுழைக்கச் செய்கிற ஒரு காரியத்தை எனக்கு கற்றுத்தாருங்கள், நரகத்திலிருந்து என்னை தூரமாக்கக்கூடிய ஒரு செயலை எனக்கு சொல்லித்தாருங்கள்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எந்த பதிலும் சொல்லவில்லை. இரண்டாவது முறையும் கேட்கிறார்கள், அப்போதும் நபி நாயகம் பதிலளிக்கவில்லை. மூன்றாவது முறையும் கேட்கிறார்கள், அப்போது நபி நாயகம் பதிலளிக்கிறார்கள். நீ சொர்க்கத்திற்கு போக வேண்டுமா? நரகத்திலிருந்து உன்னை நீ தூரப்படுத்திக் கொள்ள வேண்டுமா? அலைக்க பி கஸ்ரத்தி சுஜூத், அதிகமான சஜிதாக்களை செய். அப்படின்னா என்ன? உனது தொழுகைகளை நீ அதிகப்படுத்து, வணக்க வழிபாடுகளை அதிகப்படுத்து.
தொழுகை என்ற தொழுகையை குறிப்பதற்கு அல்லாஹ் சஜிதா என்கிற வார்த்தையை அல்லாஹும் பல இடங்களில் பயன்படுத்தி இருக்கிறான். நபிகள் நாயகமும் நமக்கு பல இடங்களில் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப அந்த அறிவுரை கேட்ட நபித்தோழருக்கு நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், அலைக்க பி கஸ்ரத்தி சுஜூத், நீ அதிகமாக தொழுகைகளை அதிகப்படுத்து. ஃபஇன்னக லா தஸ்ஜுது லில்லாஹி சஜிதத்தன் இல்லா ரஃபஅக்கல்லாஹு பிஹா. நீ எந்த ஒரு சஜிதாவை செய்தாலும், எந்த தொழுகையில் நீ ஈடுபட்டாலும் அந்த ஒரு தொழுகையின் மூலம் அல்லாஹ் உன்னுடைய அந்தஸ்தை உயர்த்தாமல் இருக்க மாட்டான். வ ஹத்த பிஹா அன்ஹு ஹதிஅத்தன், அதன் மூலம் அல்லாஹ் உன்னுடைய ஒரு தவறுகளை அழித்து விடுவான். உன்னுடைய அந்தஸ்து உயர்த்தப்படும், உன்னுடைய தவறுகள் அழிக்கப்படும். ஆகவே உன்னை சுவனத்தில் நுழைக்கக்கூடிய உனக்குண்டான அறிவுரை தொழுகை அதிகப்படுத்தி என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். கடமையான வணக்க வழிபாடுகளை செய்வதுடனே நாம விரும்பி செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் நம்மை சுவனத்திற்கு அழைத்து செல்லக்கூடியவையாக, நரகத்திலிருந்து நம்மை தூரப்படுத்தக்கூடியவையாக, நம்முடைய அந்தஸ்தை அல்லாஹ்விடத்தில் உயர்த்தக்கூடியவையாக, நமது பாவங்களை இறைவனிடத்தில் போக்கக்கூடிய மிகச்சிறப்பான நன்மைகளை நமக்கு பெற்றுத் தருகிறது உபரி வணக்க வழிபாடுகள். இன்னும் நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஒவ்வொரு அடியாரும் காலை பொழுதை அடைகின்ற பொழுது குல்லு சுலாமா அலைஹி மின் அஹதிக்கும் சதக்கா, உங்களில் ஒவ்வொருவரும் தர்மம் செய்ய வேண்டிய கடமையில் இருக்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கம் அப்படி சொல்லுது. நீங்கள் முஸ்லிம்கள் காலை பொழுதை அடைகிறீர்களா? ஒவ்வொரு நாளின் காலை பொழுதிலே நீங்கள் அனைவரும் அல்லாஹ்விற்காக தர்மம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறீர்கள். அந்த தர்மம் என்கிற உங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிற கடமையை எப்படியானும் நீங்கள் செய்ய வேண்டும். அது பொருளாதார ரீதியிலான தர்மமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. ஃபகுல்லு தஸ்பீஹத்தின் சதக்கா, ஒவ்வொரு சுபஹானல்லாவும் தர்மம் தான். வ குல்லு தஹ்மீதத்தின் சதக்கா, ஒவ்வொரு அல்ஹம்துலில்லாவும் தர்மம் தான். வ குல்லு தக்பீரத்தின் சதக்கா, ஒவ்வொரு அல்லாஹு அக்பரும் தர்மம் தான். வ குல்லு தஹ்லீலத்தின் சதக்கா, ஒவ்வொரு லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற வார்த்தையும் தர்மம் தான். எப்படியாகிலும் நீங்கள் தர்மத்தை செய்துதான் ஆக வேண்டும் என்று நபிகள் நாயகம் சொன்னார். ஒவ்வொரு மூட்டிற்காகவும் நீங்கள் தர்மம் செய்ய வேண்டும் என்றார்கள். இந்த தர்மத்தை எதற்காக நீங்கள் செய்ய வேண்டும்? அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கிற ஒவ்வொரு மூட்டுக்களுக்காக, ஒவ்வொரு இணைப்பிற்காக நீங்கள் தர்மம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு அடியானும் தான் விரும்பியபடி செயல்படுகிறான், விரும்பியபடி தன்னுடைய உடல் உறுப்புகளை அசைத்துக் கொள்கிறான் என்றால் அதற்கு அல்லாஹ் அவனுடைய உடல் உறுப்புகளில் வழங்கியிருக்கிற இணைப்புகள், மூட்டுக்கள் தான் காரணமாக இருக்கிறது. கையை அசைக்கிறோம் என்றால் கைகளில் உள்ள மூட்டுக்கள் தான் கையை அசைப்பதற்கு உதவுகிறது. காலை இயக்குவதற்கு அதில் உள்ள மூட்டுக்கள் உதவுகிறது. தலையை நாம் விரும்பியபடி திருப்புவதற்கு தலையில் உள்ள மூட்டுக்கள், ஜாயிண்டுகள், இணைப்புகள் உதவுகிறது. இப்படி அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கிற ஒவ்வொரு மூட்டுக்களுக்காகவும் நீங்கள் தர்மம் செய்தாக வேண்டும். விரல்களை கூட அசைக்கிறோமே, விரல்கள் இயங்கவில்லை என்றால் நம்மால் உணவு உண்ண முடியுமா? நம்மால் வேலை செய்ய முடியுமா? நாம் விரும்பிய காரியங்களை செய்து முடிக்க முடியுமா? அப்ப அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிற மூட்டுக்களை வைத்து தான் ஒவ்வொரு மனிதனும் இயங்கிக் கொண்டிருக்கிறான். நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், அப்படி அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கிற மூட்டுக்களுக்காகவே நீங்கள் தர்மம் செய்ய வேண்டும். பொருளாதார ரீதியிலான தர்மம் செய்ய இயலவில்லை என்றால் சுப்ஹானல்லாஹ் என்று சொல்லி தர்மம் செய்யுங்கள், அதுவும் ஒரு தர்மம். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள், அது ஒரு தர்மம். அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்கள், அது ஒரு தர்மம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள், அதுவும் தர்மம் தான். நபிகள் நாயகம் சொல்லிவிட்டு குறிப்பிடுகிறார்கள், வ யூஜிசிஉ மின் தாலிக ரக்அத்தானி மினத் துஹா, இவைகள் அனைத்திற்கும் ஈடாக முற்பகல் நேரத்தில் நீங்கள் தொழுகிற 2 ரக்காத்துகள் அமைந்துவிடும் என்று சொன்னார்கள். எல்லா வகையிலான தர்மத்தையும் நீங்கள் செய்தாக வேண்டுமா? பொருளாதார ரீதியிலான தர்மத்தையும் செய்த நன்மை, சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் இவைகளை சொல்வதின் மூலம் எத்தகைய தர்மம் செய்த நன்மையை பெறுவீர்களோ அதையும் சேர்ந்தே நீங்கள் பெற வேண்டுமா? முற்பகல் நேரத்தில் நீங்கள் தொழுகிற 2 ரக்காத்துகள் போதுமானது என்று சொன்னார்கள். அதைத்தான் துஹா தொழுகை என்று சொல்வோம். துஹா நேரம், முற்பகல் நேரம், லுஹருக்கு முன்பாக சுமார் ஒரு 10:30 10, 10:30யிலிருந்து லுஹர் தொழுகைக்கு முன்பாக ஒரு அடியான் தொழக்கூடிய 2 ரக்காத்து தொழுகை இவைகள் அனைத்திற்கும் ஈடாகிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எப்பேற்பட்ட சிறப்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வணக்க வழிபாட்டை நபிகள் நாயகம் கற்றுத்தருகிறார்கள். இதிலெல்லாம் ஒரு அடியார் கவனம் செலுத்துகிறோமானால் இத்தகைய உபரியான வணக்க வழிபாடுகளிலே நஃபிலான தொழுகைகளிலே எத்தனை அடியார்கள் கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள்? உம்மு ஹபீபா என்கிற சஹாபி பெண்மணி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் கேட்டேன், மாமின் அப்தின் முஸ்லிமின் யுஸல்லி லில்லாஹி குல்ல யௌமின் சிந்தை அஷ்ரத ரக்அத்தன் ததவு அன் கைர ஃபரீதா. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், எந்த ஒரு முஸ்லிமான அடியார் ஒவ்வொரு நாளும் கடமையான தொழுகை போக நஃபிலாக 12 ரக்காத்துகள் தொழுவாரோ, இல்லா பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அல்லாஹ் அவருக்கு சுவனத்தில் ஒரு மாளிகை கட்டித் தருகிறான். ஒவ்வொரு நாளும் கடமையான தொழுகைகள் போக உபரியாக எக்ஸ்ட்ராவாக 12 ரக்காத்துகள் தொழுவாரோ, ஒவ்வொரு நாளும் 12 ரக்காத் தொழுவணும். அப்படி தொழுதால் அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டித் தருகிறான் என்று நபிகள் நாயகம் சொல்ல நான் கேட்டேன். ஃபமா பரிஹத்து, அல்லாஹ்வின் தூதரிடம் நான் எப்போது இந்த சிறப்பை கேட்டேனோ அப்போதிலிருந்து ஒவ்வொரு நாளும் 12 ரக்காத்துகள் தொழுவதை நான் விடுவதே கிடையாது. மூத்தா போற வரையிலும் தொழுதார்கள். மரணிக்கும் வரையிலையும் உம்மு ஹபீபா என்கிற சஹாபி பெண்மணி இந்த வணக்க வழிபாட்டை செய்தார்கள். கடமை போக ஒரு நாளைக்கு எக்ஸ்ட்ரா 12 ரக்காத்து. இன்னைக்கு நம்ம கடமையை சேர்த்தாலே 12 வரமாட்டேங்குது.
சுபுஹ் 2 பல பேருக்கு வரமாட்டேங்குது, லிஸ்ட்ல சேரல. அல்லது சுபுகை தொழுது விடுவார், அசர் தொழுகையினுடைய 4 ரக்காத்துகள் கணக்குல வரமாட்டேங்குது, அது விடுபட்டு விடுகிறது. அல்லது அசரை தொழுது விடுவார், வேலை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்ததும் இஷா தொழ வேண்டும் என்கிற சிந்தனை இல்லாமல் இஷா தொழுகையை கோட்டை விட்டு விடுவார். இப்படி கடமையான தொழுகை நிறைவேற்றுவதிலேயே கோட்டை விடுகிறோம் என்றால் எப்படி கடமையான தொழுகை போக ஒவ்வொரு நாளும் 12 ரக்காத்துகளை தொழ முடியும்? அப்படி தொழுதால் எப்படி எத்தகைய சிறப்பு! மறுமை நாளில் நமக்கான இருப்பிடம் அல்லாஹ்வால் உறுதி செய்யப்படுகிறது. எல்லோருமே இந்த உலகத்துல ஏதோ ஒரு பெருசா நினைக்கிறோம், நமக்குன்னு ஒரு சொந்தமா வீடு வேணும்னு நினைக்கிறோம். இந்த ஆசை இல்லாம யாராவது இருப்போமா? எலி வலையானாலும் தனி வலையா வேணும்னு ஒரு பழமொழியை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். சின்னதா நமக்குன்னு சொந்தமா ஒரு வீடு வேணும். வாடகை வீடு எவ்வளவு பெருசா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அது தேவையில்லை, சொந்தமா நமக்குன்னு ஒரு வீடு, இதுதானே எல்லோருடைய ஆசை. அதே அவருக்கு சொந்தமான அந்த இருப்பிடம், அந்த வீடு மதிப்பிற்குரிய ஒரு இடத்துல இருந்து விட்டால், சென்னையில ஒருத்தருக்கு ஒரு பெரிய பங்களா சொந்தமா இருக்குன்னா எவ்வளவு பெரிய மதிப்பு. சென்னை விட்டு தாண்டி யோசிங்க, அமெரிக்காவில் ஒருத்தருக்கு சொந்தமா ஒரு பில்டிங் இருக்கு, எவ்வளவு பெரிய செல்வமா நினைப்பார். அதை விட இன்னும் பல பிரம்மாண்டமான மாட மாளிகைகள், மிக பிரம்மாண்டமான வீடுகள், வசதி வாய்ப்புகள், சொத்துக்கள் அவருக்கென்று சொந்தமாக இருக்குமேயானால் அது எவ்வளவு பெரிய செல்வமா நினைப்பார். ஆனால் இந்த உலகத்தில் நமக்கென்று ஒரு வீடு இருப்பதை விட மறுமை நாளில் சொர்க்கத்தில் நாம் தங்குவதற்கென்று அல்லாஹ் நமக்கு வீட்டை உறுதி செய்யணும். அதுதான் மிகப்பெரிய விஷயம். இந்த உலகத்துல சொந்த வீடு இல்லாமல் கூட போய்விடலாம், நாளை மறுமையில் நமக்கென்று தங்குவதற்கு ஒரு இடம் இல்லாமல் போய்விட்டால், சொர்க்கத்தில் அல்லாஹ் நமக்கு இடம் இல்லை என்று சொல்லிவிட்டால் அதை விட இழப்பு, அதை விட பெரும் நஷ்டம் வேற ஏதாவது இருக்க முடியுமா? அதனால்தான் நபிகள் நாயகம் அந்த சுவனத்தில் நமக்கு இடம் கிடைப்பது எவ்வளவு பெரிய சிறப்புக்குரிய காரியம் என்பதை உணர்த்துவதற்கு தான் நபிகள் நாயகம் சொன்னார்கள், ல மௌதிஉ சௌத்தின் ஃபில் ஜன்னா, மறுமையிலே சொர்க்கத்தில் ஒரு சாட்டை வைப்பதற்கு என்ன இடம் தேவையோ அந்த இடம் கிடைப்பது என்பது ஹைரும் மினத் துன்யா உமா ஃபீஹா, ஒட்டுமொத்த உலகமே கிடைப்பதை விட மிகச் சிறந்ததுன்னாங்க. ஒரு சாட்டை, சுருட்டி வைக்கப்பட்ட சாட்டையை வீட்டுல மூலையில விட்டு எறிஞ்சோம்னா அது எடுத்துக்கொள்கிற இடம் எவ்வளவு இடம்? அந்த அளவிற்கு சுவனத்தில் ஒரு அடியானுக்கு இடம் கிடைத்தால் அது இந்த ஒட்டுமொத்த துன்யா, முழு உலகம், அந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்தும் கிடைப்பதை விட மிகச் சிறந்தது என்று நபிகள் நாயகம் சொன்னார். உலகத்தில் உள்ளதுன்னு சொன்னதை விட வேற என்ன வார்த்தை வேணும்? நீங்கள் பார்க்கிற, நீங்கள் ஆசைப்படுகிற, இன்றைக்கு உலகத்தில் ஒரு மனிதன் எதுவெல்லாம் ஆசைப்படுகிறானோ அவைகள் அனைத்தும் துன்யாவில் உள்ளது தானே. துன்யாவில் உள்ள அனைத்தும் கிடைப்பதை விட சொர்க்கத்தில் ஒரு சாட்டை அளவு இடம் கிடைப்பது சிறந்தது என்று சொன்னார்கள். ஆனால் சொர்க்கத்தில் அல்லாஹ் நமக்கென்று ஒரு மாளிகையவே கட்டித் தருகிறான். எப்போது? ஒவ்வொரு நாளும் கடமையான தொழுகை போக தொடர்ந்து 12 ரக்காத்துகள் தொழுது வந்தாள்.
இதுல எல்லாம் ரசூலுல்லாஹ் கவனம் செலுத்தினாங்க, சஹாபாக்கள் கவனம் செலுத்தினார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இரவு தொழுகை என்றைக்காவது விட்டிருக்கிறார்களா? இரவு தொழுகை விட்டிருக்கிறாங்களா? இன்னைக்கு நம்ம சர்வ சாதாரணமாக கடமையான தொழுகையை விட்டு விட்டு புறக்கணித்து விடுகிறோம், அலட்சியப்படுத்திடுறோம். சுபஹ் தொழுகையை அலட்சியப்படுத்துறோம், அசர் தொழுகையை அலட்சியப்படுத்துறோம், இஷா தொழுகையை அலட்சியப்படுத்துகிறோம். அவரவருக்கு எது வசதி இல்லையோ அந்த தொழுகையை அவர் அலட்சியப்படுத்தி விடுகிறார். நாளைக்கு பார்த்துக் கொள்ளலாம் என்கிறார், அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டுக் கொள்ளலாம் என்று தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொள்கிறார். ஆனால் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையான தொழுகையை விட்டிருக்கிறார்களா என்று நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இரவு தொழுகையை விட்டிருக்கிறார்களா? விட்டது கிடையாது. ஒரு நாளும் இரவு தொழுகை விடாத அளவிற்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தொழுகை அதில் கவனம் எடுத்து செய்தார்கள். சில நாட்கள் முழு இரவும் நின்று வணங்கி வழிபடுவார்கள். சில நாட்கள் இஷா தொழுகை முடித்ததும் இரவு தொழுகை நிறைவேற்றிவிட்டு தூங்கி விடுவார்கள். சில நாட்கள் இஷா தொழுகை முடிந்ததும் தூங்கிவிட்டு நடு இரவில் எழுந்து இரவு தொழுகை நிறைவேற்றுவார்கள். இப்படி பல வடிவங்களில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இரவு தொழுகையை தொழுது நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதுவும் தனியாக தொழ ஆரம்பித்து விட்டால் பக்ராவை ஓதுவார்கள், நிஷா அத்தியாயத்தை ஓதுவார்கள், ஆலு இம்ரான் அத்தியாயத்தை ஓதுவார்கள். அனைத்தும் ஒரு ரக்காத்தில். தனியாக இரவு தொழுகை தொழ ஆரம்பித்து விட்டார். மக்களுக்கெல்லாம் அறிவுரை சொல்லும் போது என்ன சொன்னார்கள்? நீங்கள் மக்களுக்கு இமாமாக நின்று தொழுவித்தால் உங்கள் தொழுகையை சுருக்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் தாம் தனியாக தொழுகைகளில் ஈடுபடும் போது நீண்ட நேரம் நின்று தொழக்கூடிய அளவிற்கு பல சூறாக்களை ஓதினார்கள். ஒரு ரக்காத்திலேயே பக்கரா, ஆலு இம்ரான், நிசா 3 அத்தியாயம், பெரும் பெரும் அத்தியாயங்கள் ஓதி தொழுது இரவு தொழுகை நஃபிலான வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றினார்கள் என்றால் ரசூலுல்லாஹ் தொழுகையின் மீது கொண்டிருந்த நாட்டத்தை பாருங்க. நம்ம பக்ராவெல்லாம் ஓத வேண்டியதில்லை, ஒரு 2 பக்கம் அளவுக்கு ஓதுவோமா? நமக்கு இருக்கிறதுல எது பெருசா தெரியுமா அந்த சூறாவாவது ஓதுவோமா? நம்ம இமாமு சுபு தொழுகையில கொஞ்சம் நீட்டிட்டாருன்னு வைங்க, அதுவே கம்ப்ளைண்டா போயிடும். இன்னைக்கு என்ன இமாம் ரொம்ப பெருசா தொழ வச்சுட்டாரு, என்னங்க ஓதுனாரு? அல்லத்தாக்கா ஓதிக்கிட்டு இருக்கிறாரு, ஏன் குழுல்லா வகது இல்லையா? குள்ளோது பிறப்பில் ஃபலக்கு ஒரு குள்ளோது பிறப்பின்னா சோதலாம்ல. கொஞ்சம் வளமைக்கு மாத்தமா கொஞ்சம் நீட்டி விட்டாலே இமாம் ரொம்ப நீட்டி விட்டார் என்கிற அளவுக்கு நாம இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனியாக தொழுகின்ற பொழுது இவ்வளவு நேரம் நீட்டி தொழுது இருக்கிறார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, யா பிலால் ஹத்திஸ்னி பி அர்ஜா அமலின் அமில்தஹு ஃபில் இஸ்லாம். நீங்க இஸ்லாத்தில் வந்ததற்கு பிறகு ஏதோ ஒரு சிறந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள், அது என்னவென்று எனக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் அவர்கள்ட்ட கேட்கிறாங்க, பிலால் அவர்களே, இஸ்லாத்தில் உங்களை நீங்கள் இணைத்துக் கொண்டதற்கு பிறகு ஒரு மிகச்சிறந்த காரியத்தை நீங்கள் நம்பிக்கை வைத்து பெரும் ஆதரவு வைத்து செய்கிற ஒரு சிறந்த காரியத்தை எனக்கு சொல்லுங்க. ரசூலுல்லாஹ் ஏன் இதை கேட்கிறாங்க பிலால் அவர்கள்ட்ட? ஏனென்றால் சொர்க்கம் எனக்கு எடுத்து காட்டப்படுகின்ற பொழுது, சொர்க்கத்தை நான் பார்க்கின்ற பொழுது அதில் காலடி சப்தம் கேட்டது. ஃபஇன்னி சமிஅத்து தஃபன அலைக், உங்களுடைய காலடி சப்தம் கேட்டது. அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுக்கு உணர்த்தி இருக்கிறான். அப்ப சொர்க்கத்தில் நீங்கள் உலா வந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் ஏதோ ஒரு சிறந்த காரியம் உங்களிடத்தில் இருக்கு, அது என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்கிறாங்க. பிலால் அவர்கள் தமக்கே தான பணிவோடு சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, என்னிடத்தில் அப்படியெல்லாம் மிகச் சிறப்பான வணக்க வழிபாடுகள் எல்லாம் ஒன்றும் குறிப்பிட்டு சொல்லுகின்ற அளவுக்கு இல்லை, இருந்தாலும் நான் மிகுந்த ஆதரவு வைத்து ஒரு வணக்க வழிபாட்டை செய்கிறேன். எப்போது நான் ஒழு செய்தாலும் அந்த ஒழுவிற்காக வேண்டி 2 ரக்காத்துகள் தொழுவேன். எப்ப நான் ஒழு செஞ்சாலும் 2 ரக்காத்து, ஒழு செஞ்சிட்டோம்ல, அதுக்காக வேண்டி ஒரு 2 ரக்காத்து தொழுவோம் நஃபில் என்று நான் என்னுடைய வணக்க வழிபாட்டை அமைத்துக் கொண்டிருக்கிறேன். இதை மிகுந்த ஆதரவோடு அல்லாஹ்விடத்தில் நன்மையை எதிர்பார்த்து இதை நான் செய்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிலால் அவங்க பதிலளிக்கிறாங்க. பிலால் அவர்கள் எப்போது ஒழு செய்வார்கள்? கடமையான தொழுகைக்கு மாத்திரம் ஒழு செய்யக்கூடியவர்களாக பிலால் அவர்கள் இல்லை. அதிகமான நேரம் ஒழுவுடனே இருக்க வேண்டும் என்று விரும்பிய ஒரு நபித்தோழர். கடமையான தொழுகைக்கு மாத்திரம் ஒழு செய்யக்கூடியவர்கள் அல்ல அவர்கள். அதிகமாக ஒழு செய்வாங்க, அவ்வப்போது ஒழு செய்வார்கள். ஒழு செய்யும் போதெல்லாம் ஒழு செய்து விட்டோமே, ஒரு 2 ரக்கா தொழுதுருவோம், அல்லாஹ் விதிச்ச அளவுக்கு நஃபிலான தொழுகையை தொழுவோம் என்று நான் தொழுது கொண்டிருக்கிறேன், இதைத்தான் அல்லாஹ்விடத்தில் மிகுந்த எதிர்பார்ப்போடு செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். இப்ப பாருங்க, ஒழு செய்து விட்டு ஒரு 2 ரக்கா தொழுதா அது சுவனத்திற்கே அழைத்து செல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மிகச்சிறந்த சிறப்பான ஒரு தகுதியை பெற்றுத் தருகிறது என்பதை பிலால் அவர்களின் இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிறதா இல்லையா? இதைத்தானே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள். எந்த ஒரு அடியார் அழகிய முறையில் ஒழு செய்துவிட்டு வேறு எண்ணங்களுக்கு இடமளிக்காமல் 2 ரக்காத்துகள் தொழுவாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய முந்தைய பாவங்கள் எல்லாம் அல்லாஹ்வால் மன்னிக்கப்பட்டு விடும் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. ஒழு செஞ்சுட்டு 2 ரக்காத்து, 2 ரக்காத் தொழுவுறதுக்கு நமக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நின்று நிதானமா தொழுவதற்கு 5 நிமிடங்கள் கூட நமக்கு ஆகாது. நிதானமா தொழுவதற்கு சாதாரணமாக 5 நிமிடத்தில் 2 ரக்காத்துகளை தொழுது முடித்து விடலாம், நிறைவேற்றி விடலாம். அப்போ ஒழு செய்துவிட்டு 2 ரக்காத்துகள் நாம் தொழுதால் கூட அந்த நஃபிலான தொழுகை நமது முந்தைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கக்கூடிய வல்லமை கொண்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படியான வலிமை நஃபிலான தொழுகைகளுக்கு இருக்கிறது. அது மாத்திரமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நஃபிலான தொழுகைகளுக்கு இருக்கிற மற்றும் ஒரு சிறப்பையும் நமக்கு எடுத்து சொன்னார்கள்.
அல்லாஹ் நமக்கு என்னதான் பல கடமையான தொழுகைகளை விதித்திருந்தாலும் அந்த கடமையிலையும் கோட்டை விடக்கூடியவர்களாகத்தான் நம்ம இருப்போம். கடமையான தொழுகை செய்தாலும் கூட அதுலேயும் பல குறைகள்லாம் இருக்கும். ரொம்ப பூர்த்தியாக செய்வோம் என்று நம்ம யாராவது உறுதியளிக்க முடியுமா? அல்லாஹ் எனக்கு என்னென்ன கடமையான தொழுகைகளை எல்லாம் தொழ வேண்டும் என்று சொன்னானோ அவைகள் அனைத்தையும் நான் பரிபூர்ணமாக நிறைவேற்றியிருக்கிறேன், அதில் எந்த குறைகளும் இல்லை என்று நம்மால் சொல்லவே முடியாது. அதுல கூட பல குறைகள்லாம் இருக்கும். தொழுது இருந்தாலுமே பல குறைகள் அதில் இருக்கும். தொழுகை கூட ஒழுங்கா தொழாம இருந்திருப்போம், வெவ்வேறு எண்ணங்களோட தொழுதிருப்போம், அலட்சிய மனப்பான்மையோட தொழுதிருப்போம், அல்லாஹ்வுக்கு முன்னால நிற்கிறோம் என்கிற உணர்வு இல்லாம தொழுதிருப்போம், தூய எண்ணத்தோடு இஹ்லாஸோடு பரிசுத்தமான எண்ணத்தோடு பணிவோடு கூட தொழாம இருந்திருப்போம். இப்படி பல குறைகள் தொழுகையில ஒரு அடியானுக்கு ஏற்படும். அதனால தானே மறதி ஏற்படுகிறது, அதனால தானே கூடுதல் குறைவாக தொழுது விடுகிறோம். வெறும் 2 ரக்காத்து தொலை வரும்போது அதுலேயே ஒரு ரக்காத்து தொழுதமா இல்லையான்னு குழப்பம் வருதா இல்லையா? வெறும் 2 ரக்காத்து, குறைந்தபட்ச எண்ணிக்கை 2 என்பது, அதுலேயே குழப்பம் வருது, ரெண்டையும் தொழுதுட்டோமா இல்லையா? இமாமுன்னு ஒருத்தர் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம பல பேர் ஒவ்வொரு நாளும் குழம்பிக்கிட்டு தான் நிற்போம் கடமையான தொழுகையில. அவர் தான் நம்மளை கரெக்டாக கூட்டு போய்கிட்டு இருக்கிறார். சேர்ந்து தொழும் போது ஒரு ரக்கா தாமதமாக வந்திருப்பார், அப்பவே அவருக்கு குழப்பம் வந்துடும். ஒரு ரக்கா தாமதமாக வந்துட்டாருன்னா இமாம் சலாம் கொடுக்கும்போது இவருக்கு குழப்பம், நம்ம ஒரு ரக்காத்தை விட்டோமா 2 ரக்காத்தை விட்டோமான்னு தெரியலையே, நம்ம இமாமோட சேர்ந்து தொழுகிறது 3 ரக்காத்தா 2 ரக்காத்தா, குழப்பம் வந்துடும். இப்போ யார்கிட்ட போய் கேட்கறது? தொழுகையில ஃபத்வாவா கேட்கையாலும் அக்கம் பக்கத்தில் வந்தவர் பார்ப்பார், இவர் நம்ம கூட தான் வந்தாருங்க. வலப்பக்கத்தில் உள்ளவரையும் இடப்பக்கத்தில் உள்ளவரையும் பார்ப்பார், இவர் நம்ம கூட தான் வந்தார், இவர் எழுந்தாருன்னா நம்மளும் எழுந்துருவோம், இவர் சலாம் கொடுத்தாருன்னா நம்மளும் அஸ்ஸலாமு அலைக்கும்னு சலாம் கொடுத்துட்டு போயிட்டே இருப்போம். எதேச்சும் அவரும் அப்படி குழப்பமாயிட்டாருன்னு வைங்க, 2 பேரும் சஜிதாவில் கிடப்பாங்க. அவர் இவரை நம்பிட்டாருன்னு வைங்க, நமக்கு எத்தனை ரக்கா தொழுதோம்னு தெரியலையே, சரி நம்ம கூட தானே பாய் வந்தாரு, அவர் எழுந்தாருன்னா நம்மளும் எழுந்துருவோம், அவர் சலாம் கொடுத்தாருன்னா நம்மளும் சலாம் கொடுத்துருவோம்னு அவரும் இவரை மாதிரி அவரும் முடிவு பண்ணிட்டாருன்னா 2 பேரும் சஜிதாவில் கிடப்பாங்க, எழுந்திருக்கவே முடியாது. அவர் எழுந்திருப்பாரு, கொஞ்சம் பொறுமையா இருப்போம், இவர் எழுந்திருப்பாரு, நம்ம கொஞ்சம் பொறுமையா இருப்போம், இப்படி நடந்துரும். ஒரு சாதாரணமா இமாம் தான் நம்மளை கரெக்டாக கூட்டு போய்கிட்டு இருக்கிறார், அதற்காக வேண்டி சொல்றோம். இப்படியான எண்ணங்களோடு தொழக்கூடிய நிலையெல்லாம் இருக்கத்தானே செய்யுது. பல குறைகள் நம்முடைய கடமையான வணக்க வழிபாடுகள் இருக்கு. அந்த கடமையான துணைகளில் ஏற்படுகிற குறைகளை எப்படி சரி செய்வது? இந்த நஃபிலான வணக்க வழிபாடுகள் நம்மிடத்தில் இருந்தால் நாம் கடமையான தொழுகைகளில் செய்கிற குறைகள் கூட அல்லாஹ்வுடைய அருளால் சரி செய்யப்படும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாளை மறுமை நாள் அல்லாஹ் சில அடியார்கள் குறித்து மலக்குமார்கள்ட்ட சொல்வான், உங்க அமல்கள் எல்லாம் பாருங்க, கரெக்டா இருக்கான்னு பாருங்க. மலக்குமார்கள் பார்ப்பாங்க, அவங்களுடைய வணக்க வழிபாடுகள் எல்லாம் பார்ப்பாங்க. பார்த்துட்டு சொல்லுவாங்க, இறைவா இந்த அடியார் எல்லா கடமையெல்லாம் கரெக்டா இருந்திருக்கிறாரு, ஆனா பல குறைகள் அதுல இருக்கு, பல ஓட்டைகள் இருக்கிறது, உடசல்கள் இருக்கிறது, என்ன செய்வது? கடமையை தொழுதிருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் தொழுத கடமையான வணக்க வழிபாடுகளிலேயே குறைகள் இருக்கிறது, என்ன செய்வதுன்னு அல்லாட்ட வந்து கேட்பாங்க. அப்ப அல்லாஹ் சொல்லுவான், அப்படியா கடமையில குறை இருக்கா, சரி அதுக்காக வேண்டிலாம் என்னுடைய அடியான நரகத்துக்கு தள்ளி விட்டுறாதீங்க. உங்குரு ஹல்லஹு மின் தத்தவ்வுஇன், இவர் நஃபிலான தொழுகைகள் தொழுதிருக்கிறாரா என்று பாருங்கள். நஃபில் தொழுதிருப்பார்ல, அது நான் கடமையாக்கல தானே அவனுக்கு, அவனா விரும்பி செஞ்சது தானே, அவனாக விரும்பி செய்த வணக்க வழிபாடுகள் அவன்கிட்ட இருக்கான்னு பாருங்க. இருந்தது என்றால் அவைகளை எடுத்து இந்த குறைகளை சரி செய்து என்னுடைய அடியான சொர்க்கத்துக்கு அனுப்பி வைங்க என்று அல்லாஹ் சொல்வான். அபூதாவுத் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவாக இருக்கிற செய்தி. எப்பேற்பட்ட சிறப்பு! நம்ம யாரும் என்னுடைய கடமையான வணக்க வழிபாடுகளில் குறையே இல்லை என்று சொல்ல முடியாது. அவ்வளவு குறைகளை வைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த குறைகளை சரி செய்வதற்குரிய வாய்ப்பாக அல்லாஹ் இந்த நஃபீலான வணக்க வழிபாடுகளை நமக்கு வச்சிருக்கிறான். அப்ப இந்த நஃபீல் நம்மிடத்தில் இல்லை என்றால், முன்பின் சுன்னத்தான தொழுகைகள் இல்லை என்றால், அல்லாஹ்வின் தூதர் கற்றுத்தந்த இன்ன பிற நஃபீலான இரவு தொழுகை போன்றவைகள் இல்லை என்றால், லுஹா தொழுகை போன்றவைகள் இல்லை என்றால் எப்படி நம்முடைய கடமையை சரி செய்வோம்? எப்படி நம்முடைய குறைகள் சரி செய்யப்படும்? நூலிலையில் அல்லாஹ்வுடைய அருளை பெறுவதற்கான வாய்ப்பை பெற்று நரகத்திலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கான மிகப்பெரிய ஒரு அருளாக இந்த நஃபீலான தொழுகைகள் இருக்கிறது. அதையும் நாம புரிந்து கொள்ளணும். இப்படி பல சிறப்புகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித்தராங்க. ஒவ்வொரு தொழுகைக்கும் இந்த தொழுகைகளிலேயே நஃபீலான தொழுகை என்று எடுத்துக்கொண்டாலே அதிலும் பல தொழுகைகள் இருக்கிறது. ஜனாசா தொழுகை இருக்கிறது. ஜனாசா தொழுகைலாம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தொழுகை, அற்புதமான ஒரு பிரார்த்தனையை மரணித்த நம்முடைய சகோதரருக்காக வேண்டி நாம் செய்கிற ஒரு தொழுகை அது. அந்த தொழுகையில பங்கெடுக்கும் போது அந்த துவாவினுடைய சிறப்பை நபிகள் நாயகம் சொல்றாங்க. அவ்வளோ பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு துவா. ஒரு சஹாபி சொல்கிறார், ஜனாசா தொழுகை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவிக்கிறார்கள். அந்த துவா ஓதுறாங்க, அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த துவா ஓதுகிறார்கள். துவாவினுடைய பொருளை பார்த்துவிட்டு தொழுகையில் பங்கெடுக்க வந்த ஒரு நபித்தோழர் சொல்கிறார், இந்த துவா எனக்கும் கிடைக்கும் என்றால் அந்த மையத்தாக நான் இருந்திருக்க கூடாதான்னு கேட்கிறார். எப்பேற்பட்ட ஒரு துவா! இந்த துவா எனக்கு கிடைக்கும் என்றால் நானும் அந்த மையத்தாக இருந்திருப்பேனே. ஏன்? அவருடைய பாவத்தை மன்னிச்சிரு, அவருக்கு மறுமையில சிறந்த துணையை ஏற்படுத்தி கொடு, இறைவா இந்த அடியானை நீ தண்டித்து விடாதே, இவருக்கு தங்குமிடத்தை ஏற்படுத்தி, எல்லா மறுமையினுடைய சிறப்புகளையும் உள்ளடக்கி கேட்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த துவா ஜனாசா தொழுகை. அதுல நாம கேட்கக்கூடிய துவா.
அப்ப அந்த ஜனாசா தொழுகையினுடைய துவா தொழுகை, ஜனாசா தொழுகையில பங்கெடுப்பதும் குறைவு. அப்படியே பங்கெடுப்பவர்களாக இருந்தாலும் இந்த துவாக்கள் அவங்களுக்கு தெரியாது. அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹுங்கிற இந்த துவாக்கள் எல்லாம் அவர்களுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இப்படி பல சுன்னத்தான நஃபீலான உபரியான வணக்க வழிபாடுகள். இதுல இன்னொரு ஒரு கவனிக்க வேண்டிய அம்சம், எந்த ஒரு அடியார் கடமையான வணக்க வழிபாடுகள் போக இத்தகைய சுன்னத்தான நஃபீலான வணக்க வழிபாடுகளில் கவனம் செலுத்துவாரோ அவருடைய கடமையான வணக்க வழிபாடுகளும் கரெக்டா சரியாயிரும். ஒருத்தர் சுன்னத்தான தொழுகைகளை தொழுகிறார்னு வைங்க, அவர் கடமையை தொழாமல் இருப்பாரா? சுபுஹுடைய சுன்னத்தை தொழுகிறார். ரசூலுல்லாஹ் சுபுஹுடைய சுன்னத்துக்கு அவ்வளவு சிறப்பு சொன்னாங்க. ரக்காத்தா அல் ஃபஜ்ரி கைரும் மின துன்யா வ மா ஃபீஹா. சுபுஹுடைய முன் சுன்னத் அந்த 2 ரக்காத்துகள் இந்த உலகம் உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட மிகச் சிறந்தது என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட தொழுகையை ஒருவர் சுபுடைய சுன்னத்தை தொழுகிறார், லுஹருடைய முன் சுன்னத்து, லுஹருடைய பின் சுன்னத்து, மகரிபுடைய முன் சுன்னத்து, மகரிபுடைய பின் சுன்னத்து, இஷா தொழுகையினுடைய முன் சுன்னத்து, இவைகள் எல்லாம் பேணி தொழுகின்ற ஒரு அடியார் அந்த கடமையான தொழுகையில் கோட்டை விடுவாரா? இன்ன பிற நஃபிலான தொழுகைகளில் கவனம், இரவு தொழுகை தொழுகிறார், லுஹா தொழுகை தொழுகிறார், பள்ளிவாசலுக்கு உள்ள நுழைந்ததும் தொழ வேண்டிய தொழுகையை தொழுகிறார். இப்படி பல நேரங்களில் தொழுகையோடு ஈடுபாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அடியார் கடமையில குறை வைக்க மாட்டார். தன்னுடைய கடமையையும் சரி செய்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்திற்கு வந்து இயல்பாகவே அவருடைய கடமையான வணக்க வழிபாடுகளும் சீராகிவிடும். அத்தகைய வாய்ப்பை நாம் அல்லாஹ்விடத்துல கேட்டு நம்முடைய கடமையான வணக்க வழிபாடுகளையும் உபரியான வணக்க வழிபாடுகளையும் மிக சிறப்பான முறையில் நிறைவேற்றி அல்லாஹ்வுடைய அருளை பெறுவோமாக என்று கேட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.
الله أكبر الله أكبر.